OS Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, பங்குனி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். அதாவது பன்னெண்டு ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குன்னு சொல்றத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பங்குனி மாசம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா மாதங்கள்லேயே சிறந்த மாதமாக பங்குனி மாசம் திகழுது. அதாவது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து மீன ராசிக்கு வந்துட்டு, அதாவது தான் கற்ற வித்தைகளை எல்லாமே வந்து குரு பகவான் கிட்ட சமர்ப்பிச்சுட்டு மதிப்பெண்கள் பெற மாதமாக இந்த மாதம் திகழுது. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த பங்குனி மாதம் நடக்குதுன்றதுக்கு இதுதான் ஒரு உதாரணமாக இருக்குது. நேச்சுரலாகவே பார்த்தீங்கன்னா நிறைய பங்குனி மாசத்துல நடக்கும். அதே மாதிரி வசந்த மாதம் சொல்லிட்டோ சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரம், வேப்ப மரம், இந்த மாதிரி மரங்கள் நிறைய மரங்கள் இருக்கும் பாருங்க. அதனுடைய அந்த இலைகள் எல்லாமே வந்து உதிர்ந்துட்டு புதிதாக வந்து இலைகள் வந்து உதிர்க்கிற மாதமா வந்து இந்த மாதம் திகழுது. அதாவது அவ்வளோ வந்து ஒரு வசந்த மாதமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய நம்மளுடைய கடவுள்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே வந்து திருமணம் நடைபெற்ற மாதமாகவும் இந்த மாதம் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமபிரானுக்கு சீதா தேவியை வந்து மணமுடிச்ச நாள் இந்த மா பங்குனி மாதம் தான். அது மட்டும் இல்லாம ராமர் ராமர் மட்டும் இல்லாம ராமருடைய தம்பி பரதன் இவங்களுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல தான் வந்து திருமணம் நடைபெற்றிருக்கு. ஸோ அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதமா இந்த மாதம் இருக்கு. அது மட்டும் இல்லாம மகாவிஷ்ணு வந்து லக்ஷ்மி தேவியை வந்து அவருடைய நெஞ்சில வந்து குடிபெயர்ந்த மாதமாகவும் இந்த மாதம் இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரம்மர் வந்து சீ அதாவது சரஸ்வதி தேவியை வந்து தன்னுடைய நாவில வந்து சூடி கொண்ட மாதமாகவும் இந்த மாதம் இருக்கு. அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதமாக இந்த பங்குனி மாதம் திகழ்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம்ன்றது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது மாதமா வருது. அது மாதிரி பன்னெண்டாவது நட்சத்திரமா வர உத்திர நட்சத்திரத்துல வந்து இந்த பங்குனி உத்திரம் வந்து நடைபெறுது. அதே மாதிரி ஸ்ரீ ராம நவமியும் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துல தான் இருக்கு. அந்த மாதிரி அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதம் இந்த பங்குனி மாதமா இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்போ பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அதாவது மோஸ்ட்லி இந்த தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து எதுவும் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் துரு துரு துருன்னு இருப்பாங்க. அதாவது ரொம்ப ஸ்பீடாக இருக்கக்கூடிய ராசிகள் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அதாவது அதாவது நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா விதத்துலையும் வந்து இவங்க பேசினா கூட பார்த்தீங்கன்னா ஒரு நெருப்பு அனல் பறக்கும்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது எல்லா விதத்திலையும் ஏற்றம் நிறைந்த மாதமா இந்த மாதம் அவங்களுக்கு அமையுது. அதாவது எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சக்சஸ் தான் ஆகும். அதாவது ரொம்ப நாளா வந்து ஒரு புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க, இல்ல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்து விவாகரத்து அளவுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அவங்கள தேடி வந்து பிரச்சனை வேண்டாம், யார் மேல பிரச்சனைன்னு பேச வேண்டாம், நம்ம வந்து சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து வாழக்கூடிய மாதமா இந்த மாதம் அமையுது. அது மட்டும் இல்லாம புதுசா ஏதாவது இந்த கல்யாணத்துக்காக வந்து கல்யாண வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்துல பார்க்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்து உங்களுக்கு ஏழுல வந்து செவ்வாய் பகவான் வராரு. ஏழுல செவ்வாய் இருந்தா பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அது தடங்கல் பண்ணிட்டு இருக்கும். ஸோ எந்த ஒரு விஷயத்திலும் வந்து உங்களை உங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வந்து அமையாது. அதனால இந்த மாதம் வந்து நீங்க அந்த ஒரு கல்யாண முயற்சியில ஈடுபடாம இருக்கிறது வந்து உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி ஆறுல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால, அதாவது உங்களுடைய நோய் எதிரி கடன் சொல்லுவாங்க ஆறாம் பாகம்ன்றது. ஸோ நோய் எதிரி கடன்னும் போது நீங்களுக்கு வந்து தேவையில்லாத கடன்களை வந்து உங்களுக்கு இழுத்து விட்டுரும். ஸோ அதனால வந்து கிரெடிட் கார்டு தான் இருக்கே, நம்ம போய் தேய்ச்சி தேய்ச்சி நம்ம கடனை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப வந்து ஸ்வைப் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பெரிய கடனில் கொண்டு போய் விட்டுடும். ஸோ தேவையில்லாத இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பண்ணாமல் இருக்கிறது வந்து உங்கள் வாழ்க்கையில வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணில் வந்து சனி பகவான் உக்காந்துருக்காரு. ஸோ மூணில் சனி பகவான் இருக்கும்போது தேவையில்லாத இந்த சோம்பேறித்தனத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துரும். அதாவது சோம்பேறித்தனம், ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாலும் நாளைக்கு பண்ணிக்கலாம், இல்லை அடுத்த நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அது தள்ளிட்டே போகும். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்காம ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைச்சா உடனே சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே பண்ணிடுங்க. அதை வந்து நாளைக்கு நாளன்னைக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் சொல்லிட்டு தள்ளி போட்டுகிட்டே இருந்தால் பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலில் வந்து சுக்கிர பகவானும் சூரிய பகவான் புதன் பகவான் ராகு பகவான் உங்களுக்கு நாலாம் பாவத்தில் நிற்கிறாங்க. ஸோ இவங்களாம் வந்து நாலாம் பாவத்தில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையும், அதாவது புதுசாக வந்து நான் வந்து எங்கள் அப்பா கிட்ட வண்டி கேட்டுகிட்டே இருந்தேன், ரொம்ப நாளாக பைக் கேட்டுகிட்டே இருந்தேன். ஆனால் வந்து பைக் வாங்கணும்னு எனக்கு தராரு, ஆனால் ஏதோ ஒரு ரீசன்னால வேண்டாம் வேண்டாம்னு விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்கள் அப்பாவே வந்து பைக் வாங்கி தரேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் வாங்கி தர மாதமாகவும் இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமையுது. ஸோ எல்லா விதத்துலேயும் ஏற்றம் வருது உங்களுக்கு. சில விஷயங்கள் மட்டுமே, அதாவது பெண் பார்க்கிற படலம்ன்றதை வந்து மட்டும் தள்ளி போடுறது நல்லது. இல்லை நீங்கள் ஒரு கல்யாண முயற்சிகள் மட்டும் தள்ளி போட்டுட்டு மற்ற எந்த விஷயம் பண்ணாலும் சரி, அதாவது ஒரு கடனை அடைக்கிறது கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கடனை வந்து நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு கடன் இருந்துகிட்டே இருந்ததுன்னா கடனை அடைப்பீங்க. நகை வச்சிருக்கீங்க அப்படின்னா மீட்டெடுப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ந- நிறைய விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு லாபம் தொழில் மூலயமா வந்து உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுது. பன்னெண்டாம் வீட்டு அதிபதியா செவ்வாய் பகவான் வந்து ஏழாம் வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம்ன்றது வந்து கம்மியாகும். ஸோ அதனால வந்து தூ சரியா தூங்க முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா பன்னெண்டுல செவ்வாய் இருக்கிறதுனால. அதனால அது மட்டும் வந்து இந்த தூக்கத்துக்கு மட்டும் தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு யாரும் வந்து இந்த தூக்க மாத்திரை போடுற விஷயங்கள்லாம் பண்ணாம தெய்வத்தை நினைச்சிட்டு தூங்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லபடியான தூக்கம் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் மட்டும் பண்ணுங்க.